திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது முக்தி அளிக்கிற ஸ்தலமாக இருக்கிற ஆடானைநாதர் கோயில், திருவாடானை. பாண்டிய நாட்டு பாடல் பெற்ற ஸ்தலங்கள் வரிசையில் ஒன்பதாவது ஸ்தலமாக இருக்கிறது இந்த ஆடானைநாதர் கோயில் திருவாடானை. இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் ஆடானைநாதர் ஆதிரத்னசுரேஸ்வரர் அஜகேஸ்வரர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இறைவிய சிநேகவல்லி அம்பாயி அம்மை அப்படின்னு கூப்பிடுறாங்க. இந்த ஸ்தலத்துக்கு SAMBANDAR உடைய பதிகம் ஒன்று இருக்குது. காரைக்குடியிலிருந்து தேவக்கோட்டை வழியாக சுமார் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஸ்தலம் இருக்குது. அதே மாதிரி சிவகங்கையிலிருந்து தொண்டி சாலையில் காளையார் கோயில் வழியாக சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வந்து திருவாடானை தலம் இருக்குது. காரைக்குடி, சிவகங்கை, தேவக்கோட்டை, மதுரை இந்த எல்லா ஸ்தலங்களில் இருந்தும் திருவாடானைக்கு பேருந்து வசதிகள் நிறைய இருக்குது. திருப்புணவாசல் அப்படிங்கிற தலமும் இந்த ஸ்தலத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த ஸ்தலம் நாலு யுகங்கள்லையும் இருந்ததாகவும் தேவலோகத்தில் இருக்கிற அமிர்த துளி ஒரு துளி பூமியில் விழுந்ததுனால இந்த ஊர் உண்டாச்சு அப்படிங்கிறது திருவாடானையோட தலப்புராணம் சொல்லுது. இந்த தலத்தில் இறைவனை வணங்குறவங்களுக்கெல்லாம் முக்தி அளிக்கிறனால இந்த ஊருக்கு முக்திபுரம் அப்படிங்கிற பேரும், சூரியன் வணங்கினால இந்த ஊருக்கு ஆதி ரத்னேஸ்வரம் அப்படிங்கிற பேரும், வாருணி சாபத்தை நீக்கியதுனால ஆடானை அப்படிங்கிற பேரும் இந்த ஸ்தலத்துக்கு வந்துச்சு. வருணனுடைய மகன் வாருணி ஒரு முறை நதிக்கரையில் தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த துர்வாச முனிவரை மதிக்காம சென்றதுனால கோபமுற்ற முனிவர் வந்து வாருணிக்கு ஆட்டு தலையையும் யானையுடைய உடலையும் பெறுமாறு சாபமிட்டார். வாருணியும் அவ்வாறே மாறிட்டார். தன்னோட தவறுந்த தவறை உணர்ந்த முனிவர்கிட்ட வந்து அவர் மன்னிப்பு கேட்க, சூரியனால் வழிபடப்பட்ட இந்த தலத்துக்கு மூர்த்தியான சிவலிங்கத்தை வணங்கி வழிபட்டா சாபம் நீங்கும் அப்படின்னு சொன்னார். வாருணியும் வந்து இந்த தலத்துக்கு வந்து சூரிய தீர்த்தத்தில் நீராடி இந்த தலத்து இறைவனை வணங்கி சுயரூபம் பெற்றார். வாருணி சாபம் நீங்கியதால் இந்த தலத்தில் ஆடானை அப்படின்னு பேர் பெற்றது. இந்த தலத்து இறைவரும் வந்து ஆடானை நாதர் அப்படின்னு போற்றப்பட்டார்.
பிரம்மதேவர் கூறியபடி ஒரு முறை சூரியன் இந்த தலத்துக்கு வந்து தன்னோட பேரால் வந்து ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி ரத்தினமயமான லிங்கத்திற்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்டார். ஆதியாக சூரியன் நீல நிறமுள்ள ரத்தினமயமான இறைவனை வழிபட்டதால இந்த தலத்தை இறைவனுக்கு ஆதி ரத்னேஸ்வரர் அப்படின்னு பேர் வந்துச்சு. இன்றைக்கும் உச்சி காலத்தில் பாலாபிஷேகம் செய்யும்போது இறைவன் நீல நிறமாக காட்சி தர்றதாக மக்கள் சொல்கிறாங்க. சுமார் பத்து ஏக்கர் பரப்பில் அமைஞ்சிருக்கிற இந்த கோயிலில் வந்து நூற்றி முப்பது அடி உயரம் உள்ள ஒம்பது நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் ரொம்ப அழகான சுதை சிற்பங்களோட நம்மளை வந்து வரவேற்கிறது. பெரிய மதில் சுவர்கள், பெரிய வழிப்பிரகாரம், அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் கூடிய தூண்கள் உடைய மண்டபங்கள் இந்த கோயிலில் இருக்குது. பாண்டிய நாட்டு தேவார சிவஸ்தலங்களில் இது ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருக்கு. இறைவன் இறைவி ரெண்டு பேரோட சன்னதியும் கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. மாசி மாசத்துல சூரிய ஒளி மூலவர் மற்றும் அம்பாள் மீது விழும்படி கோயில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. உள்பிரகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், சூரியன், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், தட்சிணாமூர்த்தி, வருணலிங்கம், விடவநாதர், சண்டிகேஸ்வரர், நடராஜர், நால்வர், பைரவர், சந்திரன் முதலிய சன்னதிகள் எல்லாம் இருக்குது. சுக்கிரதோஷ நிவர்த்தி தலமாக விளங்குகிற இந்த தலம் வந்து இது ஒரு தனி சிறப்பு கொண்டிருக்கு. வெள்ளிக்கிழமை தோறும் இந்த தலத்துக்கு சுக்கிரதோஷ நிவர்த்திக்காக விசேஷ பூஜைகள் எல்லாம் நடைபெறுது. இந்த தலத்தில் தீர்த்தங்களாக இருக்கிறது க்ஷீரகுண்டம், வருண தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், சூரிய தீர்த்தம், மார்க்கண்டேய தீர்த்தம். இதுகள்லாம் வந்து இந்த கோயிலுக்கு தீர்த்தங்களாக இருக்குது. இந்த தலத்தில் இருக்கிற முருகப்பெருமான் ஒரு திருமுகத்தோடையும் நான்கு கரங்களோடையும் ரெண்டு தேவியர்களோடையும் மயில் மேலே நின்ற திருக்கோலத்தில் காட்சி தரார். சுமார் அஞ்சடி உயரமுள்ள கம்பீரமான இந்த தரிசனம் வந்து வாழ்க்கையில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு தரிசனம். மயிலின் முகம் வந்து தெற்கு நோக்கி உள்ளது வந்து இன்னொரு விசேஷம். திருப்புகழில் அருணகிரிநாதர் இந்த ஸ்தலத்து முருகன் மேலே ஒரு பாடல் பாடியிருக்கார். திருஞான SAMBANDAR இந்த தலத்துக்கு இறைவன் மேலே பாடியிருக்கிற பதிகம் ரெண்டாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. மாதோர் கூறு கந்தேர தேறிய ஆதியா நுரை ஆடானை போதினார் புனைந்தேத்து வார்த்தமை வாதியா வினை மாயுமே அப்படின்னு ஆரம்பிக்கிற பதினோரு பாடல்கள் கொண்ட பதிகத்தை திருஞான SAMBANDAR இங்கே பாடியிருக்காரு. நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி நாலு யுகங்களாக இருந்துக்கிட்டு இருக்கிற இந்த சிவஸ்தலத்துக்கு திருவாடானைக்கு போய் இறைவியையும் இறைவனையும் வணங்கி எல்லா அருளும் எல்லாருக்கும் தரணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன்.
PARVAti பரமேஸ்வரர் ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய SIVA னே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.